தாழக்குடி வீராணமங்கலம் கண்டமேட்டு காலனி பகுதியை சார்ந்த ஏசுபாலன் என்பவர் மனைவி பிரியசாம்லெட். இவர் இப்பகுதியில் தனது குடும்ப சொத்தில் ஒரு பகுதியில் வீடுகட்டியதுடன் ஒரு பகுதியில் கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் வீராணமங்கலம் கண்டமேட்டு காலனியை சார்ந்த மாணிக்கராஜ் என்பவர் மகன் ஜமால் சுதர்சன். இவரும் பிரியசாம்லெட்டும் உறவினர்கள். இந்நிலையில் ஜமால் சுதர்சன் பிரியசாம்லெட் வீட்டுக்கு கடந்த பன்னிரண்டாம் தேதி சென்று அவரை தகாத வார்த்தையால் பேசியதுடன் உடனே வீட்டினை காலி செய்ய வேண்டும் என மிரட்டியுள்ளார். பின்னர் அன்று இரவு ஏழு மணிக்கு பிரியசாம்லெட் வீட்டிலில்லாதபோது ஹிட்டாச்சியினை கொண்டு வீட்டையும் அதன் அருகே கட்டப்பட்டிருந்த கடையினையும் இடிக்க தொடங்கினர். இத்தகவல் பிரியசாம்லெட்டுக்கு தெரியவந்ததும் இது பற்றி ஆரல்வாய்மொழி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற ஆரல்வாய்மொழி போலீசார் இடிக்க பயன்படுத்திய ஹிட்டாச்சியினை பறிமுதல் செய்து ஆரல்வாய்மொழி காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். பின்னர் ஜமால் சுதர்சன் மீது வழக்குபதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.